வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்தியா முழுதும் குழந்தை திருமணங்கள் ஏராளமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பத்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள் முப்பது சதவீதம் திருமணம் செய்யப்படுகிறார்கள் என்று மத்திய அரசின் அறிக்கை ஒன்று இப்போது வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இத்தகைய குழந்தை திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய அவமானம். இதற்கு ஒரு வரலாற்று பின்னணி உண்டு. ஆயிரத்து எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அன்றைய பிரிட்டிஷ் அரசு பத்து வயதுக்கு உள்ள குழந்தைகளோடு உடலுறவு செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் கொண்டு வர முயற்சித்தது. அந்த சட்டத்திற்கு திலகர் தலைமையில் கடுமையான எதிர்ப்பை பார்ப்பனர்கள் தெரிவித்தார்கள். பம்பாய், பூனா போன்ற ஊர்களில் பொதுக்கூட்டங்களை நடத்தியதோடு சமூக சீர்திருத்தவாதிகள் நடத்திய கூட்டத்திற்குள்ளும் புகுந்து கலவரம் நடத்தி அந்த கூட்டத்தை நடக்க விடாமல் தடுத்தார்கள். அப்பொழுது திலகர் சொன்னார், சமூக சீர்திருத்த சட்டங்களை ஏற்று நடப்பது என்பது அவரவர்கள் விருப்பம். மதத்தின்படி நடக்க விரும்புகிறவர்கள் சட்டத்தை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்தை அவர் முன்வைத்தார். அதற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாரதா சட்டம் என்ற ஒரு சட்டம் இந்தியாவில் மத்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தில் பெண்களுக்கான திருமண வயது பதினான்கு என்று நிர்ணயிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இப்போது ஆண்களுக்கான திருமண வயது இருபத்தி ஒன்று, பெண்களுக்கு பதினெட்டு என்று நிர்ணயிக்கப்பட்ட பிறகும் கூட பால்ய விவாகங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. சமூக சீர்திருத்த இயக்கங்கள், பெண்ணுரிமை இயக்கங்கள், இதற்கான விழிப்புணர்வு இயக்கங்களை மக்கள் மன்றத்தில் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அதை பற்றி எத்தகைய விழிப்புணர்வு இயக்கங்கள் இல்லாமலே இந்த நாட்டில் அரசியல்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய அவமானம். சிந்திக்க வேண்டும்.